Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் ஆடி மாதம் அரிய பெரிய அம்மன்களையும் அம்மனுடைய புரதான கரைகளை மட்டும் இல்லாமல் நிகழ்காலத்தையும் பற்றி நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். அதில் அறிவியலையும் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது விசேஷமான அம்மன்களையும் அம்மனுடைய குணநலங்களையும் அம்மனுடைய படங்களையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடியது நம்ம மக்கள் தொலைக்காட்சி மட்டுமே. அவ்வாறாக இருக்கும் பொழுது இன்றைய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா Sarbakadu அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள மாநிலம் Kollam த்தில் இருந்து இருக்கக்கூடியது. இது வந்து ராகு ஸ்தலமாச்சே சார், இங்கே வந்து சர்ப்பங்கள் இன்னும் உலவி கொண்டு இருப்பதை இங்கு சென்றவர்கள் பார்த்துருக்கலாம். இது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான ஸ்தலம் அப்படிங்கிறத நம்ம சென்ற நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த ராகு கேதுவை மட்டுமே கேள்விப்பட்டிருப்போம். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இதற்கு நிறைய அர்த்தங்கள் இருந்தாலும் நம்ம ஆடி மாதம் அம்மனை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு அம்மன் தான் வந்து ராகு பகவானுடைய மனைவியாகப்பட்டக்கூடிய நாகயட்சினி அப்படின்னு பேர். இந்த நாகயட்சினியை ஏன் இந்த ஆடி மாதத்தில் கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த ஆலயத்தை வந்து நம்ம மக்கள் தொலைக்காட்சியை தவிர வேறு எங்கே அறிஞ்சிருக்க முடியாது. இந்த கேரள மாநிலம் பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய Kollam த்திலிருந்து Sarbakadu அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த ஆலயத்துக்கு போகிறப்ப இன்னும் நிஜமான சர்ப்பங்கள் இன்னும் உலவி கொண்டு இருக்கிறதை இங்கு சென்றவர்கள் கண்ணால் காணக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. அது காட்டிலே அந்த சர்ப்பங்கள் மக்களை எதுவும் தீண்டாமல் இருக்கிறது இன்னும் அரிய பெரிய விந்தை. அப்படி இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் சேத்திரத்தில் நாக யஜ்னி நவகிரகங்களை மட்டுமே பார்த்து பழகிருப்பீர்கள் மற்ற தொலைக்காட்சிகளில். ஆனால் நம் தொலைக்காட்சியில் மட்டுமே நவகிரகங்களுடைய நாயகி அவளும் அம்பாளுக்கு சமமானவள், அவள் எவ்வாறாக நமக்கு உதவுகிறாங்கிற அரிய பெரிய நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நாக யட்சினி அப்படிங்கிறவர் வந்து ராகு பகவானுடைய மனைவியாக இருக்கிறார். ராகு பகவான் கடுமையான கோபி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, ரோஹி அப்படின்னு இருக்குது. ராகை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எப்பேறிப்பட்டவனாக இருந்தாலும் தன் மனைவி சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். சார் ராகுவே நவகிரகம், இதில் ராகுவோடைய மனைவியை கொண்டு வரீங்களான்னு நினைக்கிறீங்க. அல்ல நேர்களே, ராகு காலம் ஆகாதுன்னு சொன்னாலும் கூட நிறைய பேர் ராகு காலத்தில் போய் துர்க்கையை வணங்குறோமா, ராகு காலத்தில் விளக்கு போடுறோமா. ஆக எல்லாம் எல்லா நேரமும் ஆகாமல் போகாது. ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக சித்தர்களும் தெய்வங்களும் முன்னோர்களும் நமக்கு வழிவகுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஆடி மாதத்தில் இந்த நாக யஜ்னியை வழங்கப்பட்டீங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு, அறுவை சிகிச்சை சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது. சில பேர்த்துக்கு அறுவை சிகிச்சை பண்ணி அந்த பட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஷீல் வடிகிறது, இதுக்கு தீர்வு கிடைக்காம இருக்கிறவங்களாம் இந்த நாக யஜ்னியை வணங்கிட்டு வாங்க. அதே போல் ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜி, இவ என்ன செய்கிறா தெரியுமா, தன்னுடைய கணவர் கோபி ரோகின்னு தெரிஞ்சு தன் கணவரோட சேர்ந்து வணங்குறவங்கள்ட்ட அவள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறானா, அந்த பாரு அவள் வந்து உன்னை வணங்கிட்டாங்க, நம்மளுடைய பக்தர் ஆகிட்டாங்க, உனக்கு நான் மனைவியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு நான் தாயாக இருக்கிறேன், அதனால நீ வந்து அவங்களுக்கு உள்ளதை எனக்கு குறைப்பாயாகன்னு சொல்ல உடனே அந்த ராகு பகவான் தன்னுடைய தீவிரத்தை குறைத்துக் கொள்கிறார். இதில் கூடுதல் அம்சம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறையா திருமணங்கள் தடைபெறுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், நாகதோஷம், அதுபோல் டைவர்ஸ் கேஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நாகதோஷத்தில் வருதுன்னு சொல்கிறாங்க. இதற்கு நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் ஜோதிட ரீதியாகவும் அல்லது ஆன்மீக ரீதியாக விளக்கங்கள் இருந்தாலும் இதற்கெல்லாம் ஒரு ஆலயம் உண்டு, அந்த ஆலயத்தில் சிறப்பு பெற்ற அம்மன் உண்டுங்கிறத உணர்த்துவதற்காகவே இந்த நாக யட்சினியை இன்று கொண்டு வந்தேன். இந்த நாக யட்சினியை வணங்கும் பொழுது அவர் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள், தன் கணவரால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை தங்களுக்காக, நமக்காக, எனக்காக, உங்களுக்காக தன் கணவரிடம் எடுத்து கூறி, மனைவி சொன்னால் கணவர் கேட்கிறார் இல்லையா, இந்த ஆனந்த ஆழ்வாரை நான் என் மனைவி சொல்வதை கேட்டாகணும்னு ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன், அது நான் தள்ளப்பட்டிருக்கிறேனோ இல்லையோ மனைவி சொல்ல கேட்கணும் அப்படின்னு ஒரு வயசுல ஒரு காலகட்டத்தில் விதி நிர்ணயிக்கப்படுது. அதை எல்லா ஆண் மகனும் அணிவித்து தான் ஆகணும். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு தெய்வமும் ஏன் நவகிரகங்களும் விதிவிலக்கு அல்ல. ஆதலால் இந்த கடுமையான தோஷம், அதே போல் டைவர்ஸ் கேஸில் இருக்கிறவங்க, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லை, அல்லது கடுமையான கோபத்தில் இருக்கிறவங்க, கோர்ட்டு கேஸ்னு இது விஷயமா அலையிறவங்களாம் இந்த நாக யஜினியை வணங்குங்க. இந்த நாக யஜினி உங்களை ராகு பகவான்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை நீக்கி கொண்டு இருப்பார். இந்த பரசுராம கஷேத்திரத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறதுக்கு இந்த நாக யஜினி நம்ம ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், சந்திர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், இப்படியே சூரிய பகவான், சந்திர பகவானே பார்த்து பழகிட்டோம். அவங்களுக்கெல்லாம் மனைவி இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் இருந்தாலும் ராகு பகவானுக்குடைய மனைவி நாக யஜினி அம்பாளுக்கு இணையானவள். அவளை வணங்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய குரோத குணம் நீங்குது. இது ஆண்களுக்கு பொருந்து. குரோதம் மனிதனுக்கு ஆகாது, காமமும் குரோதமும் ஆகாதுன்னா குரோதம் நிறைய இருக்குது. ஒருத்தர் நம்மளை காட்டும் முன்னேறிட்டான் அப்படின்னா அதுக்கு அந்த முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தான் பிறந்த நேரம் தமிழில் சொன்னாலும் இந்த ஸ்டார் வேணும் அப்படிம்பாங்க. ஏன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். கோயிலுக்கு போனால் கூட என்ன சொல்கிறாங்க, உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் கோத்திரம் என்ன கேட்குறாங்களா இல்லையா? அந்த நட்சத்திரம் நீங்கள் என்ன நட்சத்திரமாக பிறந்திருந்தாலும், குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் திருமணம் ஆகாதவங்க அல்லது திருமணம் தடை ஏற்படுறவங்க அல்லது திருமணம் நடந்து குழப்ப நிலையில் இருக்கிறவங்களாம் இந்த நாக யஜ்னியை வணங்குங்க. இவ ராகு பகவான்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீப்பா. அது போக அத்தனை ராசி அத்தனை நட்சத்திரக்காரங்களுக்கும் ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் இருக்கிறவங்களுக்கும், அதே போல் உடலில் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறவங்களும் இந்த நாக யஜ்னியை வணங்கும் பொழுது அவள் அருளால் தன் கணவரிடம் சொல்லி அந்த கணவருடைய அருளால் இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் பரிகாரம் ஆயிரம் செய்தாலும் பலன்கள் உடனே கிட்டுவதில்லை. தன்னுடைய பாவத்தையும் தன்னுடைய அளவுகளையும் நிர்ணயிப்பதற்காகவே நவகிரகங்கள் ஏற்படுத்தப்பட்டான் கடவுள். அந்த கடவுளும் கூட அந்த நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டவன். ஆனாலும் கூட அதை எளிமையாக வெல்லுவதற்கு பிரார்த்தனையும் அது மூலதான கடவுளை வணங்குவது மட்டுமில்லால் அந்த நவகிரகங்களுடைய மனைவியும் வணங்கும் பொழுது கூடுதலாக விடுதலை கிடைஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொல்லி அந்த நாக யஜ்னியை வணங்கி Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் நோய் நொடிகளிலிருந்தும் மனத்தாங்களிலிருந்தும் விடுபட வேண்டுமாய் உங்கள் சார்பாக பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.